AGS நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஜிஎஸ்ல வந்து தமிழர் பண்பாடு, சங்க இலக்கியம், தமிழ் புலவர்கள். ஸோ இந்த டாப்பிக்லாம் இருக்கு இல்லையா? ஸோ இந்த டாப்பிக்லேருந்து இதுக்கு முன்னாடி வந்து TNPSC எக்ஸாம்ஸில் வந்து என்ன மாதிரி கொஷின்ஸ் வந்து ஜிஎஸ் ஏரியாவில் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டாபிக் வைஸ் வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி அதை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ நாதமுனி, அவர் தான் வந்து தொகுத்திருப்பார். அடுத்த கொஷின் பாருங்கள். ஸோ பொறுத்து கொடுத்துருக்காங்க, அதை பொறுத்து சொல்லியிருக்காங்க. புத்தமித்திரர் பார்த்தீங்கன்னா வீரச்சோழியம், அமித் தசாகரணர் பார்த்தீங்கன்னா யாப்பெருங்கலம், ஜெயங்கொண்டார் பார்த்தீங்கன்னா கலிங்கத்துப்பரணி, திருமூலர் வந்து திருமந்திரம். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அன்பு சிவமிரன் டென்ப அறவில்லார் என தொடங்கும் பாடலை பாடியது வந்து யாருன்னு கேட்குறாங்க. அதுக்கான answer option C Bharathiyar. Sorry Thirumoolar அவர் தான் பாடியிருப்பார். அன்பு சிவமிரண்டென்பர் அறிவிலார் என தொடங்கும் பாடலை பாடினது வந்து திருமூலர். அடுத்து பாருங்கள், சோழர்களின் சமூக அரசியல் நிலை பற்றி கூறும் நூல் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி கலிங்கத்து பரணி. சோழர்களுடைய அரசியல் நிலை பற்றி கூறும் நூல் வந்து கலிங்கத்து பரணி. அடுத்து பாருங்கள், திருப்பனந்தாள் காசி மடத்தை நிறுவியது வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி குமரகுருபரர். அடுத்து பாருங்கள், சங்கமலி தமிழ் என்றவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சங்கமலி தமிழ் என்றவர் வந்து ஆப்ஷன் டி திருமங்கை ஆழ்வார், அவர் தான் வந்து சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் பாருங்கள், தமிழ் பாவலர் தம் வேந்தன் திருத்தக்க தேவர் என போற்றியவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி, இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி வீரமாமுனிவர். அடுத்து பாருங்கள், பிரபந்த மாலை என்று சிறப்பிக்கப்படும் இலக்கியம் வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்காங்க. இது பிரபந்த மாலை என்று சிறப்பிக்கப்படும் இலக்கியம் வந்து ஆப்ஷன் சி 11ஆம் திருமுறையை தான் வந்து பார்த்திங்கன்னா பிரபந்த மாலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள், கீழ்காண்பனவற்றில் நம்மாழ்வார் பாடாத நூல் வந்து எது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி நான்முகன் திருவந்தாதி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மாழ்வார் வந்து பாடியிருக்க மாட்டார். மற்றதெல்லாம் பாருங்கள், திருவிருத்தம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி, இது மூணுமே பார்த்திங்கன்னா நம்மாழ்வாருடைய நூல். அடுத்து பாருங்கள், பொறுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ தான் பார்த்தா அதே ரிப்பீட் ஆகிருக்கு. ஸோ அதை அப்படியே விட்டுருங்க. ஸோ அடுத்து பாருங்கள், ராம அவதாரத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்ட ஆழ்வார் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான answer option A Kulasekara Alvar.
அடுத்து பாருங்கள், பிள்ளை தமிழ் பருவங்களுள் அம்மானை பருவத்திற்குரிய காலம் வந்து எதுன்னு கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி 19 to 20. அதுக்கப்புறம் பாருங்கள், ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் என்னும் பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் வந்து எதுன்னு கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ திருவெம்பாவை. அடுத்து பாருங்கள், வானாலும் செல்வமும் மண்ணரசும் யான் வேண்டேன் என்று பாடியவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி குலசேகர ஆழ்வார். அடுத்து பாருங்க, தெளிவு குருவின் திருமேனி காண்டல் என்று உரைக்கும் பாடல் வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த வரி வந்து எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தெளிவு குருவின் திருமேனி காண்டல் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி திருமந்திரம். அடுத்து பாருங்க, சேக்கிழார் யாருடைய பாடல்களை மூல இலக்கியம் என குறிப்பிடுகிறார்? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி திருஞான சம்பந்தர். அடுத்து பாருங்க, திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. Option A G.U. Pope. அடுத்து பாருங்க, பள்ளமடை என்று அழைக்கப்படும் பாசுரங்கள் யாருடையது? பள்ளமடை என்று அழைக்கப்படும் பாசுரங்கள் யாருடையது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி ஆண்டாள். அடுத்து பாருங்க, யாயும் பாடிக்கோவை பாடு என்ற வழக்கு எதன் அடிப்படையில் தோன்றியது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி பயிற்சி இருத்தல் வேண்டும். அடுத்து பாருங்க, தாலாட்டு பாடலில் தாய்மாமன் கட்டி வரும் வேட்டி. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தோய் வேட்டி. அடுத்து பாருங்க, சைவ வைணவ பக்தி இலக்கியங்களில் இடம்பெறும் திருப்பல்லாண்டு பாடியவர்கள் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ சேந்தனார் பெரியாழ்வார். அடுத்து பாருங்க, தமிழோடு இசைப்பாடல் மறந்திரியேனேன் என்று பாடியவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி திருநாவுக்கரசர். தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன் பாடியது வந்து திருநாவுக்கரசர். அடுத்து பாருங்கள், பொய்கை ஆழ்வாரும் பூதத்தாழ்வாரும் எதனை அகல் விளக்காக உருவகப்படுத்தினார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பொய்கை ஆழ்வார் வந்து பூமியை வந்து அகல் விளக்காக சொல்லியிருப்பார். பூதத்தாழ்வார் வந்து அம்பை வந்து அகல் விளக்காக வந்து சொல்லியிருப்பார். ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பாவை பாடிய வாயில் கோவை பாடுக என இறைவன் யாரிடம் வந்து உரைத்தார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மாணிக்க வாசகர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், அப்பரின் சமண மதத்தின் பெயர் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்பருடைய சமண மதத்தின் பெயர். இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தர்மசேனர்.
அடுத்து பாருங்கள், கீழ்கண்டவற்றுள் பெண்களின் பருவநிலைகளை வரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதில் ஃபஸ்ட்டு எது வரும்னா மங்கை வரும், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மடந்தை, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அறிவை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெரிவை. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. அடுத்து பாருங்கள், பிரபந்த மாலை என்று அழைக்கப்படும் திருமுறை வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ 11ஆம் திருமுறை. இதே கொஸ்டின் பார்த்தீங்கன்னா 2-3 டைம் வந்து கேட்டிருக்கேன். அடுத்து பாருங்கள், சரியான பொருத்தங்களை தேர்ந்தெடுக்கவும். இதில் வந்து எது சரியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸோ 2 3 தான் வந்து சரியாக இருக்குது. உமரப்புலவர் சிவபுராணம் சரியாக இருக்குது. வீரமாமுனிவர் தேம்பாமணி வந்து சரியாக இருக்குது. ஸோ மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா தப்பாக இருக்குது. மணிமேகலை வந்து இளங்கோவடிகள் வராது. சிலப்பதிகாரம் தான் இந்த இளங்கோவடிகள். மகாபாரதம் வால்மீகி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, அது வந்து தப்பு. ராமாயணம் அதுதான் பார்த்தீங்கன்னா வால்மீகி வரும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவள செவ்வாய்த்தான் தித்தி திருக்குமோ என்று பாடியவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி ஆண்டாள். அடுத்து பாருங்கள், நாமற்கு குடியெல்லாம் நம்மனை அஞ்சும் என்று பாடியவர் வந்து ஆப்ஷன் பி திருநாவுக்கரசர். அடுத்து பாருங்கள், கலிங்கத்து பரணியில் குறிப்பிடப்பட்டுள்ள யோகா என்ற சொல்லின் பொருள் வந்து என்னன்னு கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி மனதை ஒழுங்குபடுத்துதல். இந்த மனதை வந்து ஒருமுகப்படுத்துதல் தான் வந்து நம்ம யோகா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த யோகா என்ற சொல் வந்து எந்த நூலில் இடம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, கலிங்கத்து பரணி. அடுத்து பாருங்கள், ஸோ பொறுத்து கொடுத்துருக்காங்க. இரட்டையர்கள் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா தில்லை கலம்பகம். காசியப்ப முனிவர் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா தணிக்கை புராணம். காளமேக புலவர் பார்த்தீங்கன்னா திருவானைக்க உலா. அருணகிரிநாதர் பார்த்தீங்கன்னா கந்தர் அந்தாதி. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. அடுத்து பாருங்கள், மருதநில நந்தா விளக்கம் என சிறப்பிக்கப்படும் சிற்றிலக்கிய வகை வந்து ஆப்ஷன் பி பள்ளு. அதுக்கப்புறம் பாருங்கள், தர்மசேனர் என்ற பெயருடன் வாழ்ந்து வந்தவர் வந்து யாருன்னு கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி திருநாவுக்கரசர். அடுத்து பாருங்கள், பொருத்த கொடுத்துருக்காங்க, பொருத்த சொல்லியிருக்காங்க. பெரிய புராணம் பார்த்திங்கன்னா சேக்கிழார், கொன்றை வேந்தன் பார்த்திங்கன்னா ஔவையார், கலிங்கத்து பரணி பார்த்திங்கன்னா ஜெயங்கொண்டார், மதுரா விஜயம் வந்து கங்காதேவி. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. அடுத்து பாருங்கள், இருந்தமிழே உன்னால் இருந்தேன் எமையோர் பெருந்தமிழ் தம் என்றாலும் வேண்டேன் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள தூது நூல் வந்து எதுன்னு கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி தமிழோடு தூது. அடுத்து பாருங்கள், திருவாசகத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு சொல்லை கொண்டு கானா சுப்பிரமணியம் எழுதிய புதினம் வந்து எதுன்னு கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி பொய்த்தேவு.
அடுத்து பாருங்கள், ஊரெல்லாம் கூடி உழைக்க அழுதிட்டு பேரினை நீக்கி பிணம் என்று பேரிட்டு என சாவு உணர்த்தும் நிலையாமையை எடுத்து கூறியவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி திருமூலர். அடுத்து பாருங்க, கீழ்காணும் கூற்றுகளில் ஆழ்வார்கள் பற்றிய செய்திகளில் ஒரு செய்தி தவறாக குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ எது தப்பாக இருக்குன்னா ஆப்ஷன் சி தான் வந்து தப்பாக இருக்குது. மற்றதெல்லாம் பாருங்கள். குமரகுருபரர் தனது பாடலில் பைந்தமிழ் பெண் சென்ற பச்சை பசுங்கொண்டலே என்று திருமழிசை ஆழ்வாரை புகழ்கிறார். இது வந்து பார்த்துக்கோங்க. அடிஷ்னலாக இருக்க இன்ஃபர்மேஷன்லாம் பார்த்துக்கோங்க. குமரகுருபரர் வந்து யாரை புகழ்ந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. எந்த வரி மூலம் வந்து புகழ்ந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லியும் பார்த்துக்கோங்க. நம்மாழ்வார் சடம் என்னும் வாயுவை சினந்து அடக்கியமையால் சடகோபர் என அழைக்கப்படுகிறார். அது வந்து சரிதான், அது பார்த்துக்கோங்க. பெரியாழ்வார் பட்டர்பிரான் என அழைக்கப்படுகிறார், அது வந்து சரிதான். அடுத்து பாருங்கள், வள்ளுவன் செய்த திருக்குறளை நன்கு கற்றுணர்ந்தோர் உள்ளுவரே மனுவாதி நூல்களை என்று திருக்குறளை புகழ்ந்துரைத்தவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை. அடுத்து பாருங்கள், பக்தி இயக்கம் மக்கள் இயக்கமாக இவரால் ஆக்கப்பட்டது. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி திருஞான சம்பந்தர். தம்பிரான் தோழர் என போற்றப்படுவர் வந்து ஆப்ஷன் சி சுந்தரர். அடுத்து பாருங்க, கும்பேசர் குறவஞ்சியை பாடியவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கும்பேசர் குறவஞ்சியை பாடியவர் வந்து ஆப்ஷன் சி பாபநாச முதலியார். அடுத்து பாருங்கள், ரகசிய வழி என்ற ஆங்கில கதையை தழுவி இயற்றப்பட்ட தமிழ் நாடகம் டேஷ் ஆகும். இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி மனோன்மணியம். அடுத்து பாருங்க, நடமாடா கோயில் நம்பார்க்கு ரென்று ஈயில் படமாடா கோயில் பகவர்க்கு அது ஆமே என்ற திருமந்திர பாடல் உணர்த்தும் கருத்து வந்து என்னன்னு கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி மனிதனுக்கு கொடுப்பது இறைவனை சேரும். அந்த கருத்து தான் வந்து இந்த பாடல் வரியில் வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்து பாருங்கள், மகளிர் மடலேறுதல் தமிழர் மரபன்று அது வடநாட்டார் மரபென்று குறிப்பிடும் நூல் வந்ததுன்னு கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி பெரிய திருமடல். அடுத்து பாருங்கள், தேம்பாவணி காப்பியத்தின் பாட்டுடைய தலைவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஜோசப். அடுத்து பாருங்கள், பொறுத்த கொடுத்துருக்காங்க, பொறுத்த சொல்லியிருக்காங்க. பசிப்பினி மருத்துவர் வந்து வள்ளலார், நன்னூல் புலவர் வந்து சீத்தலை சாத்தனார், குறுமுனி வந்து அகத்தியர், சிலம்ப செல்வர் வந்து ம.பொ. சிவஞானம், ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்கள், சரியான விடையை தேர்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
எது சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 1, 4 மட்டும் தான் வந்து சரியாக இருக்குது. பொய்கை ஆழ்வார் வையத்தகலிகா வார்க்கடலே நெய்யாக என்னும் பாடலை பாடினார், அது வந்து சரியாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாலாவது வந்து சரியாக இருக்குது. பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் ஆகிய இம்மூவரும் ஒரு காலத்தவர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 1, 4 மட்டும்தான் வந்து சரி. அடுத்து பாருங்கள், நாட்டுப்பாடல் சாயலில் பக்தி பாடல்களை பாடிய ஆழ்வார் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி திருமங்கை ஆழ்வார். அடுத்து பாருங்கள், ஒரிசா நாட்டோடு தொடர்புடைய புலவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி ஒட்டக்கூத்தர். அடுத்து பாருங்கள், பாவை பாடிய வாயல் கோவை பாடியவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி மாணிக்க வாசகர். அடுத்து வந்து ஸோ இந்த கொஷின் பாருங்கள், இருந்தமிழே உன்னால் இருந்தேன் டேஷ் விருந்தமிழ்தான் என்றாலும் வேண்டேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ இமையோர். ஸோ அவ்வளோதான். இந்த டாப்பிக்லேருந்து கேட்ட எல்லா கொஷின்ஸ் வந்து நம்ம பார்த்தாச்சு. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். இப்போ தான் வந்து நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.